இப்ப பாத்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து ஒரு சில அரசியல் அரசியல் ஓடிக்கிட்டே இருக்காங்க இல்லையா? இந்த அரசியல் மாற்றத்துக்கான ஏதாவது வழிமுறைகள் இருக்கா? இதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்ல, நம்மளோட நாட்டோட தலையெழுத்தை நிர்ணயிக்கிற ஒரு ஸ்தானம் அரசியல்ல மட்டும்தான் இருக்கு. அப்போ ஒரு மனிதனோட தலையெழுத்தையும் அந்த அரசியல் தானே தீர்மானிக்கும். அப்ப அந்த அரசியலுக்கான மாற்றம் என்ன அப்படின்னா, நாம பிச்சை எடுக்கக்கூடாது. நாம பிச்சை எடுக்கக்கூடாது. ஒரு நம்மளோட தனி மனித சுதந்திரம், தனி மனித உரிமை அப்படின்ற மிகப்பெரிய ஒரு வரத்தை, மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குறக்குரிய மிகப்பெரிய ஒரு சக்தியை ஆண்டவன் வந்து நம்ம கையில கொடுத்துருக்கான். நம்ம நாட்டோட அரசியலமைப்பு உருவாக்கும் போதிலேயே ஓட்டு போட்டு எடுக்கணுன்றக்கூடிய மிகப்பெரிய அத்தியாயத்தை நம்ம கையில எழுத சொல்லி கொடுத்தோம் போல, நாம எழுதுற தலையெழுத்தை நாமளா நாசமாக்கிட்டோம் இல்லையா? ஒரு அரசியலோட எதிர்காலத்தை மாற்றுறதுக்கு என்ன வழி அப்படின்னா, நாம வந்து கையேந்திரதுனால தானே பிச்சை போடுறாங்க. ஒரு ஓட்டு போடுறதுக்கு வெக்கமே இல்லாம நாம வந்து கையேந்தி காசு வாங்கும் போல அந்த அரசியல் அமைப்பை வந்து நாம வந்து காப்பாத்திட முடியுமா? இல்ல புதிய ஒரு அரசியலை வந்து நாம வந்து மாற்றியத்தை கொண்டு வந்துட முடியுமா? நாம கையேந்திரதை நிப்பாட்டுறது வேற, இந்த அரசியலை மாற்றவே முடியாது. கையேந்திரது வேற, நம்ம அத்தனை பேரையும் குற்றப்படுத்திக்கிட்டே இருக்க முடியும். ஏன்னா கையேந்தி முடிச்சதுக்கு பின்னாடி நாம வந்து ரொம்ப கம்பீரமா ஓட்டு போட்டு நம்ம ஜெயிக்க வச்சுட்டோம்னு நம்ம சொல்றோம். அதெல்லாம் மிகப்பெரிய கேவலமான ஒரு நிகழ்வு. எந்த பிள்ளையாவது எங்க அப்பா பிச்சை எடுத்துதான் ஓட்டு போட்டாங்கன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இதே மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திலையும் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். நாங்க வந்து எங்க அம்மா வந்து வீட்டுல வந்து பிச்சை எடுத்துதான் அந்த எலெக்ஷன்ல ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. நம்ம வாங்குறது பிச்சை. சில பேர் சொல்றாங்க நம்மளோட உரிமை அப்படின்றாங்க. எலெக்ஷன் டயத்துல வந்து கொடுக்குற அத்தனை பணமும் அது பிச்சை தான். என்ன பொறுத்தளவு நம்மளோட மனித உணர்வுகளை வந்து ஊனப்படுத்துறது, நம்மளோட மனித உணர்வுகளை வந்து சாவடிக்கிறக்கூடியது. ஏன் அந்த நமக்கு நம்மளோட பணம் தானே நாம வாங்கலாம், வாங்கினதுனால என்ன அப்படின்னு பணத்தை வாங்கினதுனால நம்மளோட மனசாட்சி, தமிழ் மரபுக்குன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கு. ஒரு ஆள்கிட்ட வந்து சோறு போட்டா கூட அதுக்கு வந்து விசுவாசமா இருக்கணும்ன்ற அந்த ஒரு குணம் நம்மளோட மனித இனத்துக்கு இருக்கு. அந்த மனித இனத்தினால அதை கொடுக்குற பணத்துக்காக மட்டும்தானே நம்ம அந்த பக்கம் நம்ம திரும்புறோம். அந்த ஒரு ஒரு சரியான பாதையில நாம வந்து அரசியல் அமைப்பை உருவாக்கணும், சரியான பாதையில நம்மளோட வாழ்வாதாரத்தை உருவாக்கணும் அப்படின்னா நிச்சயம் நாம கையேந்தாம நாம வந்து காசு வாங்காம நம்ம எலெக்ஷன்ல ஓட்டு போட்டோம்னா நம்மளோட உரிமையும் நம்மளோட கௌரவத்தையும் நம்மளோட கம்பீரத்தையும் நாம நிலைநாட்ட தொடங்கினோம்டா நிச்சயம் அருமையான ஒரு அரசியல் அமைப்பை உருவாக்கவே முடியும். அதுவரை என்னதான் நம்ம போராடினாலும் நிச்சயம் நம்மளோட அரசியல் அமைப்பை நம்ம வந்து மாற்றி அமைக்க முடியவே முடியாது. அதனால வந்து இதுக்கு வந்து எல்லா பெற்றோர்களும் எல்லா இளைஞர்களும் அத்தனை பேரும் தான் காரணம். காரணம் என்னன்னா நம்ம அதை வெக்கப்படணும். ஓட்டு போட்டு ஜெயிச்சதுக்கு பின்னாடி அதை செய்யல இதை செய்யலன்னு சொல்லிட்டு சம்பந்தம் இல்லாம குற்றப்படுத்தி நம்மளோட வாழ்க்கையை நாமளே வந்து நியாயப்படுத்தி நம்மளோட வாழ்க்கையை கம்பீரமா தலை நிமிர்ந்து நிக்க வைக்கிறதுனா அதெல்லாம் வந்து ஒரு சரியில்லாத ஒரு அணுகுமுறை தான். காசே வாங்காம ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க, சட்டை பிடிச்சு கேட்கலாம்ல, ஏன் எனக்கு செய்யல அப்படின்ட்டு. காசை வாங்கினதுனால அவன் வந்து எங்க வட்டிக்கு வாங்கி தானே செஞ்சிருப்பாங்க.
அந்த வாங்கினக்கான பணத்தை கட்டுறதுக்கு அடுத்த முறையில சம்பாதிக்கிறதுக்கான வழியை பாக்குறாங்க. அதான் நாம ஒருத்தனை கடனை வாங்க வைக்கிறோம், அந்த வாங்கின கடனை வந்து நம்மளை வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட ஸ்தானத்துல வந்து அதை வந்து ஒரு ரொம்ப நியாயப்படுத்தி நம்மளோட வாழ்வாதாரத்தை நம்ம கௌரவப்படுத்தி காட்டிக்கிறோம். நம்ம திரும்பியும் பழையபடிக்கு நம்மளோட வாழ்வாதாரத்தை அழிவை நோக்கி நம்ம இழுத்துட்டு போயிட்டு இருக்கோம். அரசியல் அமைப்பை வந்து மாற்றி அமைக்கணும்டா நாம வந்து காசே வாங்காம ஓட்டு போட நினைச்சோம்டா நிச்சயம் நல்ல அரசியலை கொடுக்க முடியும், நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை நம்மளே அமைக்க முடியும்.
இப்போ நீங்க காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்கன்னு சொன்னீங்க, ஒட்டு மொத்தமா எல்லாரையும் சேர்த்து சொல்றீங்க. வாங்காதவங்களுக்கான பதில்?
இல்ல வாங்காதவங்க, ஆனா அதிக பேர் பணத்தை வாங்குறதுனால தானே வந்து அந்த பாக ஃபுல்லா ஓடிட்டு இருக்கு. பணம் தான் இன்னைக்கு வந்து நம்மளோட அரசியல் அமைப்பை தீர்மானிக்குது.
அதுக்காக ஒட்டு மொத்தமா நீங்க எல்லாரையுமே சொல்ல வரீங்க இல்லையா?
இல்ல ஒட்டுமொத்தமா சொல்றது இல்ல, நான் வந்து இன்னைக்கு நம்மளோட அரசியலோட ஸ்தானம் என்னன்னா, ஒரு இன்னைக்கு வந்து கேரளால உம்மன் சாண்டி ஒரு முதலமைச்சர் வந்து ரிட்டையர்ட் ஆன பின்னாடி அதை விட்டு வெளியே வந்த பின்னாடி டவுன் கவர்மெண்ட் பஸ்ல யாத்திரை பண்றாரு. கேரளாவில ஒரு முதலமைச்சர் வந்து அவரோட சர்வீஸ் காலம் முடியுமே அவரு அங்க உள்ள அரசு பேருந்துல அவரு டிராவல் பண்றாரு. அந்த வாழ்க்கை நம்மள்ட்ட இருக்கா? அரசு பேருந்துல டிராவல் பண்ண அந்த ஒரு முதலமைச்சரை பத்தி நம்மளாம் கேள்விப்பட்டது இல்லையா? அப்ப வந்து பணம் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது. பணம் மட்டும்தான், பணத்தினால மட்டும்தான் அந்த ஒரு ஸ்தானத்தை வந்து நம்மளை தீர்மானிக்குது. அதனால வந்து பணத்தை வாங்காம நம்ம அரசியலை ஓட்டு போட போல, அப்ப பணமே வாங்காம போடுறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நாம கொடுக்குற பெரிய மரியாதை. ஒரு ஆளு மேல நம்மளை இழுத்துட்டு போகும் போல பணம் வாங்காம நான் ஓட்டு போடுறேன்னு சொல்லிட்டு கம்பீரமா நம்மளை இழுத்துட்டு போறாங்க.
இப்போ நீங்க பணம் வாங்குறவங்க பத்தி சொன்னீங்க, பணமே வாங்காதவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
பணமே வாங்காதவங்களை நான் சாபமா போட போறேன். பணம் வாங்காம ஓட்டு போட்டதுனால என்ன பிரயோஜனம்? அவங்க வந்து மனித இனத்தை அவங்க காப்பாத்துறதுக்காக, மனிதனோட மாண்பை காப்பாத்துறதுக்காக அவங்க பணமே வாங்காம ஓட்டு போடுறாங்க. அப்படியேப்பட்ட ஒரு நல்ல மா மனிதர்கள் எல்லாம் நாம என்ன பண்றோம், பணத்தை வாங்கி அவங்களோட கௌரவத்தை சீரழிக்கிறது மட்டுமல்லாம நம்மளோட இனத்தின் அடையாளத்தை நாமளே வந்து சூன்யமாக்குறோம் இல்லையா? பணம் வாங்காம அவங்க ஓட்டு போட்டு எத்தனை பேரை ஜெயிக்க வச்சாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த பணம் வாங்கினதுனால மட்டும்தான் அன்னைக்கு அதிக பேரு நம்மளோட வரலாறெல்லாம் மாத்த முயற்சி பண்றோம். அதனால வந்து பணம் வாங்காம ஓட்டு போட்டவங்களுக்கு கூடிய கௌரவத்தையும் மரியாதையும் நாம எப்படி நாம கொடுக்கணும்டா, பணம் வாங்காம ஓட்டு போடணும். உங்களோட தேவைகளையும் உரிமைகளையும் கடமைகளையும் செய்ய சொல்லுங்க. அதை விட்டுவிட்டு பணத்தை வாங்கி அந்த கொடுக்கிற அந்த பணத்தினால நிறைவடைஞ்சிட முடியுமா? ஒரு வேளை ஒரு நாள் செலவுக்குரிய பணத்தை வாங்கிக்கிட்டு 5 வருஷம் நாம கடந்துட்டு அல்லோலப்படுற எவ்வளவு கேவலமான ஒரு நிகழ்வு தெரியுமா? அதனால வந்து பணம் வாங்காம ஓட்டு போடுறவங்களுக்கு நாம கொடுக்கிற ஒரு பெரிய சல்யூட்டாவும், அதே மாதிரியா நம்மளோட அடையாளத்தை நாம வந்து நம்மளோட மனித உரிமையை நாம காப்பாத்தணும்னா நிச்சயம் பணம் வாங்காம ஓட்டு போட்டு அவங்களுக்கு கௌரவத்தையும் நமக்கு வந்து நம்மளோட ஒரு கம்பீரத்தையும் அதுல காட்டுனா நல்ல அரசியல பக்காவா இப்ப யாரு நடத்துறாங்களோ அந்த அரசியல்வாதிகளை நல்ல நிலையில அரசியல் பண்ணுவாங்க. அதனால வந்து அரசியல்வாதிகளை குற்றப்படுத்துறதுலயோ பணத்தை கொடுக்கறவங்கள நம்ம குற்றப்படுத்துறதுலயோ சொல்லி அது அர்த்தம் இல்லாத ஒரு விஷயம். நாம கையேந்திரதுனால தானே கொடுக்குறாங்க.
கையேந்தாத இருக்கிற வரை கண்டிப்பான முறையில அந்த இடத்துல கொடுக்கப்பட மாட்டாது. என்னோட உரிமையை நான் போய் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்ச நிமித்திட்டு போய் நில்லுங்களேன், எல்லாம் சரியாகும், எல்லாம் மாறும்.
நாங்க ஏன் கையேந்துறோம்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்போ நம்ம குடுக்குற பணம் நம்ம கிட்ட வாங்குறத மக்கள் கிட்ட வாங்கி மக்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படின்னும் போது அதையே நம்ம புறக்கணிக்கணும், அதையே நம்ம வேண்டாம்னு சொல்லணும்.
இல்ல யாரு சொன்ன முதல்ல வந்து இதெல்லாம் நம்மளோட பன்னெண்டு. எத்தனை எலெக்ஷன்ல அவங்களோட சொந்த வீடு வாசல்லாம் வித்து, அவங்க பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் அனுபவிக்க வேண்டிய அத்தனை சொத்துக்களை வித்து இன்னைக்கு அரசியல்ல தோத்து போய் ஒட்டு மொத்தமும் சாம்ராஜ்யமே அழிஞ்ச ஆட்களை நம்ம பார்த்தது இல்லையா? அப்போ அவங்கெல்லாம் யாரு வச்சிருக்க பணம் அரசியல் பணம், யாரு வச்சிருக்க பணம் நான் மக்கள் பணம் அப்படின்றத நம்ம எதை வச்சு தீர்மானிக்கிறேன்னு நினைக்கிறீங்க?
அப்ப நீங்க எதை வச்சு வட்டிக்கு வாங்கிதான் வந்து குடுக்குறாங்கன்னு சொல்றீங்க?
நான் கண்ணால பார்த்த ஆட்களை வச்சுதான் சொல்றேன். நான் பார்த்திருக்கேன் பல விஷயங்கள்ல. ஏன்னா பேப்பர்ல ஒவ்வொரு முறையும் நாம பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு குடும்பத்துல அரசியல தோத்த ஆட்களை பத்தி நீங்க கேட்டு பாருங்க, எத்தனை பேரு யாரோ ஒரு பினாமியில கொடுத்த பணத்தினால மட்டும்தான் அவங்க ஜெயிக்கிறாங்களா? இல்ல, நான் எல்லாத்தையும் வந்து ஒரே மாதிரி இது ஃபுல்லா மக்கள் பணம். நான் என்ன சொல்றேன், நம்ம கைக்கு வராத வராது நம்ம பணம் அல்ல, நம்மளோட உழைப்பின் மூலமா கிடைக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு வரம் நம்ம கையில கிடைக்க போகுது. நம்மளோட விரல்ல வைக்கிற மை வந்து நம்மளோட வாழ்வாதாரத்தை 5 வருஷ வாழ்க்கைய மாற்றமல்ல, நம்மளோட அடுத்த கட்ட தலைமுறையில மாற்றும். காரணம் என்னடா, இந்த 5 வருஷ வாழ்க்கையில வந்து செய்யற காரியங்கள் எல்லாமே 5 வருஷத்தோட அதோட நம்ம அவங்க செய்யற திட்டங்கள் எல்லாமே அதோட மாறி போக போறது இல்ல, அழிஞ்சு போக போறது இல்ல. ஆனா அது காலங்காலமா இருக்க போற பல திட்டங்களை உருவாக்க போறாங்க. அப்படி நம்மள அந்த ஒரு அரசியல் அமைப்பை நாம நிர்ணயிக்கிற சக்தி நம்ம கையில இருக்கும் போல, காசு வாங்காம ஓட்டு போட்டு காசே வாங்காம ஓட்டு போடுறவங்களுக்கு கொடுக்குற கௌரவமா நாம பார்க்கப்படும் போல நிச்சயம் அது மாறுமா.
இப்போ நீங்க பணம் வாங்குறவங்க பத்தி சொன்னீங்க, பணமே வாங்காதவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னோட மாண்பை காப்பாத்துறதுக்காக அவங்க பணமே வாங்காம ஓட்டு போடுறாங்க. அப்படியேப்பட்ட ஒரு நல்ல மா மனிதர்கள் எல்லாம் நாம என்ன பண்றோம், பணத்தை வாங்கி அவங்களோட கௌரவத்தை சீரழிக்கிறது மட்டுமல்லாம நம்மளோட இனத்தின் அடையாளத்தை நாமளே வந்து சூன்யமாக்குறோம் இல்லையா? பணம் வாங்காம அவங்க ஓட்டு போட்டு எத்தனை பேரை ஜெயிக்க வச்சாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த பணம் வாங்கினதுனால மட்டும்தான் அன்னைக்கு அதிக பேரு நம்மளோட வரலாறெல்லாம் மாத்த முயற்சி பண்றோம். அதனால வந்து பணம் வாங்காம ஓட்டு போட்டவங்களுக்கு கூடிய கௌரவத்தையும் மரியாதையும் நாம எப்படி நாம கொடுக்கணும்டா, பணம் வாங்காம ஓட்டு போடணும். இப்ப யாரு வந்து பணத்தை கொண்டு வராங்களோ அவங்கள்ட்டே சொல்லுங்க, எனக்கு பணம் வேண்டாம், எனக்கு இந்த மாதிரியான எங்களோட கிராமத்துக்கு, எங்களோட நாட்டுக்கு, எங்களோட ஊருக்கு, எங்களோட பஞ்சாயத்துக்கு, எங்களோட சமுதாயத்துக்கு இதெல்லாம் தேவை. உங்களோட தேவைகளையும் உரிமைகளையும் கடமைகளையும் செய்ய சொல்லுங்க. அதை விட்டுவிட்டு பணத்தை வாங்கி அந்த கொடுக்கிற அந்த பணத்தினால நிறைவடைஞ்சிட முடியுமா? ஒரு வேளை ஒரு நாள் செலவுக்குரிய பணத்தை வாங்கிக்கிட்டு 5 வருஷம் நாம கடந்துட்டு அல்லோலப்படுற எவ்வளவு கேவலமான ஒரு நிகழ்வு தெரியுமா?
அதனால வந்து பணம் வாங்காம ஓட்டு போடுறவங்களுக்கு நாம கொடுக்குற ஒரு பெரிய சல்யூட்டாவும், அதே மாதிரியா நம்மளோட அடையாளத்தை நாம வந்து நம்மளோட மனித உரிமையை நாம காப்பாத்தணும்னா நிச்சயம் பணம் வாங்காம ஓட்டு போட்டு அவங்களுக்கு கௌரவத்தையும் நமக்கு வந்து நம்மளோட ஒரு கம்பீரத்தையும் அதுல காட்டுனா நல்ல அரசியல பக்காவா இப்ப யாரு நடத்துறாங்களோ அந்த அரசியல்வாதிகளே நல்ல நிலையில அரசியல் பண்ணுவாங்க. அதனால வந்து அரசியல்வாதிகளை குற்றப்படுத்துறதுலயோ பணத்தை கொடுக்கறவங்கள நம்ம குற்றப்படுத்துறதுலயோ சொல்லி அது அர்த்தம் இல்லாத ஒரு விஷயம். நாம கையேந்திரதுனால தானே கொடுக்குறாங்க. கையேந்தாத இருக்கிற வரை கண்டிப்பா நம்மள அந்த இடத்துல கொடுக்கப்பட மாட்டாது. என்னோட உரிமையை நான் போய் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்ச நிமித்திட்டு போய் நில்லுங்களேன், எல்லாம் சரியாகும், எல்லாம் மாறும்.
நாங்க ஏன் கையேந்திரோம்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்போ நம்ம குடுக்குற பணம் நம்ம கிட்ட வாங்குறது, மக்கள் கிட்ட வாங்கி மக்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படின்னும் போது அதையே நம்ம புறக்கணிக்கணும், அதையே நம்ம வேண்டாம்னு சொல்லணும்.
இல்ல யாரு சொன்ன முதல்ல வந்து இதெல்லாம் நம்மளோட பன்னெண்டு. எத்தனை எலெக்ஷன்ல அவங்களோட சொந்த வீடு வாசல்லாம் வித்து அவங்க பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் அனுபவிக்க வேண்டிய அத்தனை சொத்துக்களை வித்து இன்னைக்கு அரசியல்ல தோத்து போய் ஒட்டு மொத்தமும் சாம்ராஜ்யமே அழிஞ்ச ஆட்களை நம்ம பார்த்தது இல்லையா? அப்போ அவங்கெல்லாம் யாரு வச்சிருக்க பணம் அரசியல் பணம், யாரு வச்சிருக்க பணம் நான் மக்கள் பணம் அப்படின்றத நம்ம எதை வச்சு தீர்மானிக்கிறேன்னு நினைக்கிறீங்க?
அப்ப நீங்க எதை வச்சு வட்டிக்கு வாங்கிதான் வந்து குடுக்குறாங்கன்னு சொல்றீங்க?
நான் கண்ணால பார்த்த ஆட்களை வச்சுதான் சொல்றேன். நான் பார்த்திருக்கேன் பல விஷயங்கள்ல. ஏன்னா பேப்பர்ல ஒவ்வொரு முறையும் நாம பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு குடும்பத்துல அரசியல தோத்த ஆட்களை பத்தி நீங்க கேட்டு பாருங்க, எத்தனை பேரு யாரோ ஒரு பினாமியில கொடுத்த பணத்தினால மட்டும்தான் அவங்க ஜெயிக்கிறாங்களா? இல்ல, நான் எல்லாத்தையும் வந்து ஒரே மாதிரி இது ஃபுல்லா மக்கள் பணம். நான் என்ன சொல்றேன், நம்ம கைக்கு வராத வராது நம்ம பணம் அல்ல, நம்மளோட உழைப்பின் மூலமா கிடைக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு வரம் நம்ம கையில கிடைக்க போகுது. நம்மளோட விரல்ல வைக்கிற மை வந்து நம்மளோட வாழ்வாதாரத்தை 5 வருஷ வாழ்க்கைய மாற்றமல்ல, நம்மளோட அடுத்த கட்ட தலைமுறையில மாற்றும். காரணம் என்னடா, இந்த 5 வருஷ வாழ்க்கையில வந்து செய்யற காரியங்கள் எல்லாமே 5 வருஷத்தோட அதோட நம்ம அவங்க செய்யற திட்டங்கள் எல்லாமே அதோட மாறி போக போறது இல்ல, அழிஞ்சு போக போறது இல்ல. ஆனா அது காலங்காலமா இருக்க போற பல திட்டங்களை உருவாக்க போறாங்க. அப்படின்னு போல அந்த ஒரு அரசியல் அமைப்பை நாம நிர்ணயிக்கிற சக்தி நம்ம கையில இருக்கும் போல காசு வாங்காம ஓட்டு போட்டு காசே வாங்காம ஓட்டு போடுறவங்களுக்கு கொடுக்குற கௌரவமா நாம பார்க்கப்படும் போல அரசியல் அமைப்பை நிச்சயம் மாற்றி அமைக்க முடியும் அப்படின்றதாமா.